வணக்கம், இது உங்கள் black sea. ஒரு நியூஸ் பேப்பருடைய நியூஸ் கார்டு நேத்து வந்துச்சு. அந்த நியூஸ் பேப்பர் யாரு அப்படின்னா பேரை சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார யாரை பத்தி பேசுவோன்ட்டு. இருந்தாலும் சொல்றேனே, அவங்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல ஒரு நல்ல நோக்கத்தோட இல்ல நல்ல எண்ணத்தோட ஒரு காரண பேரை வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுதான் அந்த பேரை வச்சிருக்காங்க. அதாவது டெய்லி காலையில மலருது எல்லாரோடைய கைகளிலும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுபடிதான் நடந்தாங்களா? அந்த காரண பேர் அவங்களுக்கு நிலைச்சிச்சா அப்படின்னா இல்ல. ஏன்? ஏன்னா ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சாரா மக்களுக்காகவே கடினமா உழைத்து கொண்டு மத்த எல்லா மக்களையும் அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்க பயன்படுத்துற அந்த டைட்டில் கார்டெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காரண பெயர்லாம் வந்து செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தோழர் U two brutus அவர்கள் அவங்களுக்கு ஒரு காரண பேரை கொடுத்தாரு. அந் ரெண்டு பேர் கொடுத்தாரு, ஒரு பேர் கொடுக்கல, ரெண்டு பேரை கொடுத்தாரு. ஒண்ணு வந்து டாய்லெட் ஷீட்டு, இல்லாட்டினா வந்து மலருக்கு பதிலா மலம் அப்படின்னு பயன்படுத்தினாரு. அது மக்களுக்கு அந்த ரெண்டாவது பேர் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதனால வந்துட்டு எல்லாரும் இப்ப அதை மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கேற்றாப்லயே நேத்தும் அவங்க நடந்துகிட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த டெய்லி ஷீட் பேப்பர் இருக்குல்ல, ஷீட் எல்லாம் சொல்லக்கூடாது, ஷிட்டுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய தொலைக்காட்சி சேனலுக்கு இவங்க எல்லாம் முன்னோடியா இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ப நிறைய தொலைக்காட்சி சேனல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு செலிபிரிட்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள சண்டை அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள கொண்டு போய் கேமரா வச்சு அதை ஆபாசமா சித்தரிச்சு எழுதுறதா இருக்கட்டும், இல்லாட்டினா யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா கீழே கூடி கேமராவை கொண்டு போய் அவங்க மூஞ்சில அவங்க அழுகிறதெல்லாம் வச்சு எடுக்கிறது. நேத்து கூட ஆஹ் அக்கா தமிழிசை அவங்களுடைய தந்தை இறந்து விட்டாங்க. அவங்களுக்கு வந்து அக்கா அழுகிறத வந்து எப்படா இங்கெல்லாம் கேமரா வைக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு வச்சிருந்தாங்க போக்கஸ். இந்த மாதிரி கேவலமான தொலைக்காட்சி சேனல்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் முன்னோடியான நியூஸ் பேப்பர் அப்படின்னா இந்த ஷிட் பேப்பர் தான். சரி, அவங்க என்ன புதுசா இதுல எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படியாக்கா முன்னோடியா இருக்கிற இந்த ஷிட் பேப்பர், இந்த ஷிட் பேப்பரு உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஆஹ் போன வருடம் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஏன்னா எல்லாருமே இன்னுமே அந்த கடுப்புலதான் இருப்போம். போன வருடம் காலை உணவு திட்டம் தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருந்தப்போ டபுள் சாப்பாடு கக்கூஸ் நிரம்பி வழிகிறது அப்படின்னு. சரி, இப்ப புதுசாதான் அந்த ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் எழுதிட்டு இருக்காங்களா இவங்களை அவமானப்படுத்துறதுக்கு திமுக அரசு அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க காலங்காலமாவே இந்த மாதிரி கேவலமான புத்தி உள்ளவங்க தான். உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு விஷயம் வந்து ஞாபகம் இருக்கலாம், இல்ல கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். அந்த காலத்துல வந்து இந்த மாதிரிதான் வந்து டைட்டிலே வைப்பாங்க அந்த தினமலர். அதாவது லாரி டமாலு, டிரைவர் பனாலு, ஒரு உசுறு போயிருக்கும் அந்த வீட்டுல. அது எவ்வளவு பெரிய, அதுவும் லாரி ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய கஷ்ட சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டு எவ்வளவு வருமானம் அற்று ஒரு வறுமைக்கு போகும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி கூட இல்லாம கேவலமா வந்து டைட்டில் வச்சு அதுல வந்து காசு சம்பாதிப்பானுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அட்ராக்டிவ் டைட்டில் நினைச்சிட்டு இருந்த ஒரு கேவலமான புத்தி. ஆனா இவங்களோட புத்தி வந்து பாத்தீங்கன்னா மிக அதிகமா கேவலமா எங்க அப்ளை ஆகும் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் மேல, முக்கியமா படிப்பின் மேல. அதாவது நம்ம எல்லாம் படிச்சிடக்கூடாது, அதுக்காக வந்து இந்த அரசு ஏதாவது செஞ்சாங்கன்னா அங்கதான் இவங்களுடைய வக்கரம் நம்மளுக்கு வெளிப்படுறத பார்க்க முடியும். அப்படியாக்கா போன வருஷம் அந்த காலை உணவு திட்டம் கொடுத்து நம்ம பிள்ளைங்களை வந்து நியூட்ரிஷனோட வந்து படிக்கணும் அப்படின்னு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு இருக்கும் போது அப்படி எழுதியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆளுநருக்கு எதிராக வந்திருக்கிற சுப்ரீம் கோர்ட்டோடைய தீர்ப்பு, அதுக்கு என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம். நான் டைட்டில் இருந்தே போயிடுறேங்க. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் பற்றிய மசோதாக்கள் மீது கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு திமுகவை பெரும் கொண்டாட்டத்தில் ஆழ்த்தி உள்ளது அப்படின்னு இருக்காரு. சரி, ஓகே. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நேத்து வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட் தான். சரி, இதுக்கு கீழே வந்து நிறைய பத்தி இருக்கு. அந்த பத்திகள்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி அப்படியே பேப்பரை வந்து ரைட்ல எண்ட் கார்னருக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா ஒரு முட்டு கொடுத்திருக்காங்க உத்தரப்பிரதேஷ்க்கு. அந்த முட்டை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டோம்னா இவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியங்க அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம பத்தி பத்தியா போயிட்டு இவங்களை பிரிச்சு மேயலாம். அதாவது இந்த இடத்தில் வாசகர்களுக்கு ஒரு சிறிய விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வாசகர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா தினமலர் அப்படிங்கிற சாரி இந்த ஷிட்டு பேப்பரை மட்டுமே படிக்கிற வாசகர்களுக்கு இந்த மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கலாம். மத்தபடி தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களுமே அரசியல் ஆக்கப்பட்டுள்ளனர். அவங்களுக்கு இந்த மாதிரி வழக்கங்கள்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன நடக்கும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் அரசியல் புரிதல் இருக்கு. சரி, என்ன சொல்லியிருக்காங்க அப்படி வழக்கமா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத் போன்ற மாநிலங்களில் மாநில முதல்வரே வேந்தராகவும் இருக்கிறாரே, அவர்களுக்கு ஒரு சட்டம், தமிழகத்துக்கு அதுவும் பாருங்க தமிழ்நாடெல்லாம் எழுத மாட்டானுங்க, தமிழகம் தான் எழுதுவானுங்க, தமிழகத்திற்கு ஒரு சட்டமா, இதுவும் யூஜிசி விதிமுறைக்கு மீறியதாகாதா என்ற சந்தேகம் எழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது பொதுப்பட்டியல் தொடர்பான ஒரு மசோதாவில், பொதுப்பட்டியல்னா கன்கரண்ட் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட்ல இந்த கல்வி எல்லாம் வருது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரோடைய தலையீடுகளுமே இருக்கும். அப்படியான சமயத்துல பொதுப்பட்டியல்ல இருக்கிற ஒரு மசோதால ஆஹ் ஒரு ஸ்டேட் வந்து விதிவிலக்கு வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த மசோதாவை ஜனாதிபதியிடம் பிரசிடென்ட்ட வந்து ஒப்புதல் பெற்று விதிவிலக்கு வாங்கிக்கலாம். ஆஹ் இது வந்து குஜராத் வாங்கியிருக்கு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசம் சொன்னேன், அது மன்னிச்சிடுங்க, குஜராத். அப்போ வந்து இதே மாதிரி பல ஆஹ் வடநாடு மாநிலங்கள் வந்து இது மாதிரி ஜனாதிபதியிடம் ஒப்புதல் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஸ்டேட்டுக்கு இல்லையே மத்த ஸ்டேட்டுக்கெல்லாம் இருக்குதே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இப்படிதான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப இப்படியே மறுபடியும் வாங்க ஹெட்லைனுக்கு, உயிரே இல்லாத பத்து மசோதாக்களை கவர்னர் வைத்திருந்தால் என்ன, திருப்பி அனுப்பினால் தான் என்ன அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஒரு மாநிலம் தங்களுக்கு விருப்பப்படி ஜனாதிபதி கிட்ட கேட்டு ஒப்புதல் வாங்குது அப்படின்னா அந்த இதை நீங்க எப்படி உயிரே இல்லாத பத்து மசோதாக்கள் சொல்லுவீங்க அப்படிங்கறத இங்க நம்ம பார்க்க போறோம். குஜராத் எப்படி விதிவிலக்கு வாங்குச்சு அப்படின்னு நேக்கா கடைசி பத்தில கடைசி போய் போட்டிருக்கானுங்க அப்படின்னா அதை சொல்லாம விட்டுட்டாங்க அப்படின்னு மத்தவங்க பாயிண்ட் அவுட்டும் பண்ணக்கூடாது, அதே சமயத்துல மக்கள் இதை பார்த்து தெளிவும் அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கடைசியில போய் போட்டிருக்காங்க. இவ்வளவு விவரமா போட்டவனுங்க ஏன் தமிழ்நாடு அரசுக்கு வஞ்சகம் செய்கிறார் ஆளுநர், குஜராத்ல எல்லாம் வந்து ஜனாதிபதி ஒப்புதலோட அந்த மாதிரி அஹ் விலக்கு வாங்கிட்டாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் குடுக்கலன்னு தானே ஒரு நியாயஸ்தனா இருந்திருந்தா கேட்டிருப்பான். நம்ம எல்லாம் படிக்கணும், தமிழ்நாடு முன்னேறணும் அப்படின்லாம் நினைச்சிருந்தா இந்த ஆளுநர் வந்து எல்லாத்தையும் வாங்கி டிக்கிக்குள்ள போட்டுக்கிறாரு அப்படின்னு தானே கேள்வி எழுப்பிக்கணும். இவங்க எவ்வளவு மோசமானவங்க, ஒரு மூணு பர்சன்ட் மட்டுமே வேலை செய்யற நயவஞ்சகர்கள், அயோக்கியர்கள், ஒழுக்கமற்றவர்கள் அப்படின்னு இந்த மத்த பத்தி எல்லாம் நம்ம படிக்கும்போது தெரியும். இந்த முதல் பேரால ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நேத்தே சொன்ன மாதிரி இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க இல்லையா? அதனால முதல்வர் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வந்து வழிகாட்டியாக இருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் விளம்பரம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சிருக்காங்க. அப்கோர்ஸ் அப்கோர்ஸ் வயிறு எரியத்தானே செய்யும். ஏன்னா நாங்கெல்லாம் பெரியாரோடைய பேரன்கள் பேத்திகள், நீங்கெல்லாம் ராஜாஜியோட பேரன்கள் பேத்திகள், அதனால வயிறு எரியத்தான் செய்யும். சரி, இப்போ இந்த லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் நம்ம அதை நேத்தே டிஸ்கஸ் பண்ணிட்டோம், அதனால அப்படியே கீழே வரலாம். பரிசீலனை அப்படிங்கிற பத்திக்கு கீழே மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த நோக்குல வந்து அதை கவனிக்கணுமாமா. எங்க நோக்குங்க நோக்குங்க, நாங்க கவனிக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்கன்ட்டு. அதாவது உச்ச நீதிமன்றமும் சரியா, தமிழ்நாடு அரசும் சரியா, ஆஹ் தமிழ்நாடு அரசை சப்போர்ட் பண்றவங்களும் சரியா, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படியே வந்து இதை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க என்ன புதுசா பார்க்க போறாங்க அப்படின்னா ஆர்டிகல் இருநூத்தி ஐம்பத்தி நாலு தான் கவனிக்கணும், ஏன்னா இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா ஆர்டிகல் இருநூறை இங்க கலட்டியோட ட்ரை பண்றாங்க தினமலர். சரி, இவங்க மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னா இவ்ளோ பேப்பர் நான் பின்னாடி டிஸ்பிளே போடுறேன், இவங்க எல்லாருமே ஆஹ் இந்த ஆளுநர் செய்த செய்கைக்கு எதிராகவும் சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட்டை ஆதரிச்சுன்னு தான் போட்டிருக்காங்க. என்னென்ன பேப்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன்டு லா, அப்புறம் த ட்ரிபியூன், அப்புறம் டெக்கான் குரானிக்கல், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உம் Hindustan Times, Indian Express, Deccan Herald, அப்புறம் வந்து பியூர் பாலிடிக்ஸ், இப்படி பல நியூஸ் பேப்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆளுநர் செய்தது தவறு, அதுதான் அவங்க சொல்றாங்க. இது லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், இதன் மூலமாக மற்ற மாநிலத்தில் உள்ள ஆளுநர்களுக்கு ஆப்பு இறக்கப்படும் அப்படின்னா இந்த பேப்பர் எல்லாமே வந்து நேத்துல இருந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனா தினமலர் மட்டும் வேறு விதமாக உற்று நோக்குறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி வந்து மாநில அரசு கொண்டு வர்ற ஒரு மசோதாவை வந்து கவர்னர் வந்து மூன்று விதமாக ரியாக்ட் பண்ணலாம். அதாவது ஒண்ணு வந்து ஒப்புதல் தர்றது, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா திருப்பி அனுப்பிடுறது, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறது. ஆஹ் இப்போ வந்து இந்த திருப்பி அனுப்பிச்சாங்க அப்படின்னா மறுபடியும் அதே மசோதாவை சட்டமன்றத்துல இயற்றி மறுபடியும் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா பை டிஃபால்ட் வந்து கவர்னர் அவர் அது வந்து ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இது வந்து ஆர்டிகல் இருநூறு படி உள்ள விஷயங்கள். இது என்ன அப்படின்னா மாநில அரசு மட்டுமே தலையிடக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்ல வர தீர்மானங்கள். சோ ஒரு மசோதா வந்து கவர்னர் கிட்ட போய் அது வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சட்டமன்றம் வாயிலாக அதே மசோதா வந்து பாஸ் பண்ணப்பட்டு கவர்னரோட ஒப்புதலுக்கு போச்சுன்னா வேற வழியே கிடையாது, அவர் வந்து ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். ஈவன் அவர் வந்து ஜனாதிபதி கிட்ட கூட அனுப்ப வேண்டிய தேவையில்ல, அது ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இது வந்து மாநில பட்டியலுக்கு மட்டும்தான். இங்கதான் வந்து எல்லாரும் ஒண்ணு தவறிட்டாங்க கவனிக்க, நாங்க மட்டும்தான் கவனிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தினமலர் சொல்றாங்க. என்ன அப்படின்னா மசோதாக்கள் வந்து மூன்று வகைப்படும். ஒண்ணு வந்து நிதி மசோதா, இன்னொன்னு வந்து மாநில பட்டியல் மாநில பட்டியலில் உள்ளது, அதாவது ஸ்டேட் லிஸ்ட்ல உள்ளது. இன்னொன்னு வந்து கன்கரண்ட், மாநிலமும் மத்திய அரசும் தொடர்புடைய மசோதாக்கள் என மூன்று வகைப்படும். இதுல வந்து நிதி மசோதா வந்து கவர்னர் வந்து ஒண்ணுமே செய்ய போறது இல்லை, அப்படியே ஏற்க வேண்டும். மாநில பட்டியலில் இருக்கதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தடவை அவருக்கு ரிஜெக்ட் பண்றதுக்கு சான்ஸ் உண்டு, இன்னொரு தடவை ஒரு அதே மசோதா திரும்பி வந்துச்சு அப்படின்னா அவர் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இப்ப தினமலர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பொது பட்டியலில் இருக்கிறது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் இவங்க நேக்கா வந்து பரப்புற ஒரு அவதூறா இல்ல ஒரு பொய்யோ கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கிறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா அந்த மசோதா இயற்றப்பட்டு கவர்னர் கிட்ட வரும்போது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் கீழ் அப்படிதான் வருது. அதுக்கப்புறம் அதை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணி திரும்பி அனுப்பிட்டாரு அப்படின்னா திரும்ப அந்த மசோதா சட்டமன்றத்துல மசோதாவாக ஏற்றப்பட்டு அந்த பில் வந்து கவர்னர் கிட்ட வரும்போது, ஆளுநர் கிட்ட வரும்போது ஆளுநர் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறனால இதை வந்து அவர் ஜனாதிபதி கிட்ட அனுப்பி வைக்கலாம். இப்ப ஜனாதிபதி கிட்ட போகும்போதுதான் அது ஆர்டிகல் டூ பிப்டி போருக்கு கீழே வருது. அது வரைக்கும் இவர்கிட்ட கவர்னர் கிட்ட இருக்க வரைக்குமே அது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் தான். ஆனா இவனுங்க என்ன சொல்றாங்கன்னா ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடே பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு ஒரு அவதூற பரப்பிட்டு போறாங்க. சரி, இப்போ வந்து அவர் டிக்கிக்குள்ள போட்டு வச்சிருக்காரா இல்லையா, திரும்பியும் கொடுக்கல. அப்படி டிக்கிக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா கவர்னர்கிட்டையும் கொடுக்காம வச்சிருக்கும் போது அது வந்து வித்ஹெல்ட் அசென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரிஜெக்ஷன் மாதிரி தான், இல்லைன்னா அது செத்து போச்சுன்னு தான் அர்த்தம் அவர் போட்டு வச்சிருந்தாரு அப்படின்னா. அப்படிங்கிறதா இப்ப என்னன்னு நம்ம பார்க்கணும். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி கன்கரண்ட் லிஸ்ட்ல வர மசோதாக்கள் அப்படிங்கிறது மாநில அரசு இயற்றும் சட்டம் மத்திய அரசின் சட்டத்தோடு மோதுவதாக அமைந்தால் மத்திய அரசின் சட்டமே செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்பதான் நம்ம வந்து முத முதல்ல வாசிச்சோம் இல்லையா, கடைசி பேரா அங்க வரணும். அதாவது மத்திய அரசோடைய சட்டமே வந்து செல்லுபடி ஆகும் அப்படின்னா என்ன ஹெச் ராஜாக்கு நீங்க வந்து குஜராத்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்தீங்க அப்படின்னு மக்கள் கேட்பாங்கல்ல. அதனாலதான் அந்த பாயிண்ட மட்டும் நேக்கா கடைசியில விளக்கம் கொடுக்குற மாதிரி கச முசான்னு கண்டதெல்லாம் இங்க இடையில எழுதி வச்சுட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம அந்த பாயிண்ட் யாராவது வச்சா நான் அதையும் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம்ல, அதுக்குதான் நம்மளை குழப்புறதுக்காக தான். இவங்க நம்மள தெளிவடைறதுக்காக இந்த நியூஸ் போடல, மக்களை தெளிவா குழப்புறதுக்காக போட்டிருக்காங்க. சரி, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட விஷயத்தில், அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் தலையிடுற விஷயம் இல்ல மோதுற விஷயமாக இருந்துச்சு அப்படின்னா கவர்னர் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. கரெக்ட். அதனாலதான் அது வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் மற்றும் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி போருக்கு கீழே வருது. இந்த மாதிரியாக மத்திய அரசே சேலஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு மசோதா வரும்போதுதான் அதை வந்து கவர்னரால அதை வந்து ஒப்புதல் கொடுக்க முடியாத பட்சத்துலதான் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கொண்டு போய் அவர் ஜனாதிபதி கிட்ட சேர்க்கணும். அந்த போஸ்ட்மேன் வேலையை தான் இவர் செய்யாம காலம் கடத்தினாரு. சரி, இப்போ இங்க இன்னொரு பாயிண்டையுமே இந்த பேப்பர் சொல்லியிருப்பாங்க. அடுத்து தவறான ஆலோசனை அப்படின்னு சிஎம்க்கு தவறான ஆலோசனை வழங்கப்பட்டது அப்படிங்கிறத இவங்க சொல்ல வரானுங்க. அது இந்த பத்திக்கு கீழே. அது ஏன் அப்படின்னா நேத்து முழுக்க லெப்ட் ஐடியாலஜி ஐடியாலஜிஸ் பேசுற அத்தனை பேரும் கவர்னர் அவர்களுக்கு தவறான ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை பொறுக்க முடியாம ரிவெஞ்சா ராத்திரி முழுக்க உட்கார்ந்து இதைத்தான் ஒட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த நியூஸ் கார்டை. என்னென்ன வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்பட்டதோ அதை அப்படியே வந்து எதிராக சிஎம் அவர்களுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது என்னமோ வந்து திமுகவோட வெற்றி மாதிரி இதுல ஃபுல்லா வந்து வன்மம் வந்து திமுக அரசின் மேலேயே கொட்டியிருக்காங்க. இது மக்களுக்கான வெற்றிங்கிறத புரியாமலே தமிழ்நாட்டில் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கும் தினமலம். சரி, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த பத்து மசோதாக்களை உடனடியாக நியம் நீங்க வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் மண்டையில கொட்டுச்சு இல்லையா, அந்த பத்து மசோதாக்களுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே விஷயத்த சுத்தி சுத்தி தான், அதாவது பல்கலைக்கழகத்தை சுத்தி தான். பல்கலைக்கழகத்துல ஆளுநர் வந்து வேந்தரா இருக்கக்கூடாது, துணைவேந்தர் பதவியை வந்து நியமனம் செய்யணும் சீக்கிரமா, அப்புறம் யூஜிசி உறுப்பினர்கள் வந்து சேர்க்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியானதான் இந்த பத்து இதுவுமே. சோ இவருங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இது எல்லாமே செத்து போனது தானே, இந்த உயிரற்றதை எப்ப ஜனாதிபதி கிட்ட அனுப்புனா என்ன அனுப்பலன்னா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதை உயிர் இல்லாம ஆக்குனதே கவர்னர் தான், அதை வந்து இங்க கோடிட்டு காமிக்கல. சரி, அதுபடியே பார்த்தா கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை ஜனாதிபதி விதிவிலக்காக அனுமதி அளிக்கக்கூடும் என்ற நிலையில் அப்படின்னு இருக்காங்க. ஏன் அது என்ன ஒருவேளை ஜனாதிபதி வந்து ஆஹ் விதிவிலக்கு அளிக்கிறாங்க, குஜராத்ல அழிச்சாச்சு, மத்த மாநிலங்களுமே விதிவிலக்கு கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒருவேளை கொடுத்தாலும் கொடுத்தா கொடுக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை உங்க வாயில இருந்து வருதுன்னு எனக்கு தெரியல. இப்போ மூணு பர்சன்ட் எவ்வளவு வன்மமா இருக்காங்க, bjp எப்படி கங்கணம் கட்டி கொண்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக வேலை செய்யுது அப்படிங்கிறது இதுல புரிஞ்சுக்கலாம். சரி, ஒருவேளை கொடுக்கறதா இருந்தா எப்ப சப்மிட் பண்ணா என்ன, எப்ப அனுப்பி வச்சா என்ன, அதான் செத்து போச்சுல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வாசகர்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குஜராத் மேட்டர் எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இப்ப இந்த செத்து போன மசோதா செத்து போன மசோதான்னு எல்லாரும் ஏன் சொல்றாங்க, அது எப்படி செத்து போகுது அப்படின்னா, இப்ப இந்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு இல்லையா, ஸ்டேட் லிஸ்ட் கீழ அதாவது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் மட்டுமே பயன்படுத்தப்படுற மசோதாக்கள் அது வந்து சட்டமன்றத்துல ஏற்றி கவர்னர் கிட்ட வந்து கவர்னர் ஒப்புதல் கொடுக்காம திரும்பி அனுப்பிட்டா மறுபடியும் சட்டமன்றத்துல அதே மசோதாவை ஏற்றி திரும்பி கவர்னர் கிட்ட கொடுக்கும் போது கவர்னர் ஒப்புதல் கொடுத்தே தீர வேண்டும். ஆனா அவர் திருப்பி அனுப்பாம அதை டிக்கிக்குள்ள போட்டு வச்சுட்டா அது ஸ்டேட் லிஸ்டா இருந்தாலும் சரி கன்கரண்ட் லிஸ்டா இருந்தாலும் சரி காலவரையற்று அவர் டிக்கிக்குள்ள போட்டு வச்சிருந்தாரு அப்படின்னா அது வந்து ஆக்சுவலா செத்து போச்சுன்னு தான் அர்த்தம். ஏன் அப்படின்னா அது வந்து பை டிஃபால்ட்டாவே ரிஜெக்டட் ஆர் டைட், அது வந்து இன்னொரு டேர்ம்ல வந்து வித்ஹெல்ட் அசன்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதுதான். ஏன் அவங்க அப்படி போட்டு வைக்கிறாங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன்லயே வந்து ஒரு மசோதா ஏற்றப்பட்டு இவ்வளவு காலத்துக்கு தான் அது வந்து அலைவா இருக்கும், அதுக்கப்புறம் அது கவர்னர் கிட்டயோ இல்ல ஜனாதிபதி கிட்டயோ இருந்துச்சு அப்படின்னா செத்து போச்சு அப்படின்னு எந்த பீரியடுமே வரையறுக்கப்படவில்லை, அன்டிஃபைன்டு பீரியடா இருக்கு. அப்படிங்கறனால அவங்க வாங்கி வச்சுட்டாலே, வாங்கி அதை கண்டுக்காம ரொம்ப ரொம்ப காலத்துக்கு அப்படியே வச்சிருந்தாலே அது செத்து போச்சுன்னு அர்த்தம். அதான் அவங்க சொல்ல வராங்க. சரி, ஒருவேளை ஏதாவது இடையில யாராவது கேள்விகள் எழுப்பி அது வந்து நாங்க ரிசர்வ் பண்ணியிருக்கோம் ஜனாதிபதிக்கு அனுப்ப அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, சொன்னாலுமே அது கிட்டத்தட்ட அப்படி சொன்னதுக்கு அப்புறமே கூட அது அப்படியே கூட இருக்கலாம் அனுப்பப்படாமல், அப்படி இருந்தாலும் அது செத்துருச்சுன்னு தான் அர்த்தம். ஒருவேளை லேட்டா ஜனாதிபதிக்கு அனுப்பி அவங்க வந்து அதை வந்து ஒப்புதல் கொடுக்காம அவங்களுமே வித்ஹெல்ட் அசன்டா வந்து வச்சிருந்தாங்க ரொம்ப காலகட்டத்துக்கு அப்படின்னா அப்பவும் அது செத்து போச்சுன்னு தான் அர்த்தம். அவங்க ரிஜெக்ட் பண்ணாலும் அது செத்து போச்சுன்னு தான் அர்த்தம். ஆனா ஜனாதிபதி எதிர்த்து நம்ம சேலஞ்ச் பண்ண முடியாது கோர்ட்ல. அவங்களுடைய ஏன் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னு எந்த காரணமும் கேட்க முடியாது. வேணா அவங்க ரிஜெக்ட் பண்ணதுல ஒரு சில சந்தேகங்கள் நம்மளுக்கு இருந்துச்சு. எக்ஸாம்பிள் வந்து மத்த மாநிலங்களுக்கு இதே ஜனாதிபதி அவர்கள் தான் கொடுத்தாங்க, எங்களுக்கு கொடுக்கல, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, இந்தந்த காரணத்துக்காக பண்றாங்க அப்படின்னு ஏதாவது நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னா அதை வச்சு அந்த அரசு, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணலாமே தவிர அவங்க ரிஜெக்ட் பண்ண காரணத்தை வச்சு சேலஞ்ச் பண்ண முடியாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறனாலதான் வந்துட்டு அது வந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி பத்தியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா மொத்த வக்கரத்தையும் உட்கா அப்படி இறக்கியிருக்கானுங்க. எனவே தவறான ஆலோசனையை முதல்வருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதிகாரம் இல்லாத ஒன்றுக்கு அதிகாரம் இருப்பது போல் பாவித்துக் கொண்டு நீங்கள் மேல் முறையீட்டுக்கு போனால் மொத்தமும் காலி. அது வரைக்கும் நீங்க ஆடுற வரைக்கும் ஆடுங்க, பாடுற வரைக்கும் பாடுங்க, விமர்சனமா கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியன்களா இருந்திருந்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டியது இந்த ஆளுநரால கிடைக்காம போகுதேன்னு வருத்தம் கூட இல்லாம நீ ஆடுற வரைக்கும் ஆடு, பாடுற வரைக்கும் பாடு, ஆனா மொத்தமா அது காலி ஆயிடும்னு சொல்லிட்டு முட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்க மூணு பர்சன்ட்டுக்காக மட்டுமே, அதுவும் வடநாட்டில் இருக்கும் மூணு பர்சன்ட்டுக்காகவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க வக்கரம் பிடிச்சவனுங்க அப்படின்னு புரியுதா? இப்ப ஏன் வந்து மேல்முறையீட்டுக்கு போனா காலி ஆகுங்கிறது நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுதான். இப்போ ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மேல்முறையீடுங்கிறது அந்த ரிஜெக்ஷன் வச்சு பண்ண முடியாது. பட் அவங்க ப்ரொபோசல் பண்ணிருப்பாங்கல்ல, இந்த இந்த காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு அந்த ப்ரொபோசல் வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இல்ல டிஸ்கிரிமினேட் பண்றாங்க அப்படின்னு ஏதாவது காரணம் இருந்தாதான் மேல்முறையீடு போக முடியும். அதுவுமே வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணுதா இல்லையாங்கிறதெல்லாம். ஆனா கோர்ட்டால வந்து ஜனாதிபதி வந்து வலியுறுத்த முடியாது, நீங்க வந்து இதை சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கறனால மேல்முறையீட்டுக்கு போனா அது காலி ஆயிடுங்கிறாங்க. இப்ப நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறதெல்லாம் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதுக்காக இல்ல, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வாங்கி காலவரையற்று போய் டிக்கிக்குள்ள போட்டுட்டு அதை ஒப்புதல் கொடுக்குறாங்களா இல்ல ரிஜெக்ட் பண்றாங்களான்னு சொல்லாமலே வச்சிருக்காங்கல்ல, அதுதானே இப்ப சிக்கல். இப்போ ஒருவேளை அவங்க ரிஜெக்ட் பண்ணி அனுப்புனாங்கன்னா ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி ஸ்டேட் லிஸ்ட்ல வருது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை வந்து திரும்பி வந்து ஒரு மசோதா பாஸ் பண்ணி அட்லீஸ்ட் வந்து ஒப்புதல் வாங்கிடுவோம். இல்ல கன்கரண்ட் லிஸ்ட்ல வர மசோதாக்களா இருந்தா, மத்திய அரசை சேலஞ்ச் பண்ற மாதிரியான மசோதாக்களா இருந்தாலுமே அவங்க ரிஜெக்ட் பண்றாங்களா அக்செப்ட் பண்றாங்களான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜனாதிபதி கிட்ட போதா வருதானாவது நம்ம முயற்சியாவது செஞ்சு பார்ப்போம்ல, அதை கூட செய்ய விடாம தானே வந்துட்டு இதை டிக்கிக்குள்ள போட்டு வைக்கிறது. அங்க என்ன நடக்குன்னே நம்ம தெரிஞ்சுக்காத அளவுக்கு அங்க வந்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு கிட்டத்தட்ட பாசிசம் தான். நீ எந்த முடிவும் எடுக்க முடியாது என்ன மீறி அப்படிங்கிறது. அதுக்குதான் வந்து மண்டையில கொட்டு வச்சு அப்பெல்லாம் நீ கால வரையற்றெல்லாம் வந்துட்டு அன் அன்டிஃபைன்டு பீரியட்ஸ் எல்லாம் வந்து நீ வச்சுட்டு இருக்க முடியாது. முடிவு எடுக்கிறதா இருந்தா சீக்கிரம் முடிவெடு. உனக்கு என்ன ஹெச் ராஜா வேலை அங்க புடுங்குற வேலை இருக்கு, டீ பார்ட்டி ஒன் குரோருக்கு கொண்டாடுறதுக்குலாம் நேரம் இருக்குல்ல, அப்படியே கிளம்பி சிதம்பரம் போய் குழந்தை திருமணத்தெல்லாம் அவனுக்கு ஆதரிக்கிறதுக்கு நேரம் இருக்குல்ல, இதுக்கே உனக்கு நேரம் இல்ல, ஏன் வாங்கி போடுறேன்னு தான் கேட்டிருக்காங்க. அதுவே எங்களுக்கு பெரிய சக்சஸ் தாண்டா. இதுவே உங்களுக்கு இவ்ளோ பொச்சரிச்சலா இருக்கே. கான்ஸ்டியூஷன் படி நாங்க முறைப்படி போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க வந்து வாங்கி எங்களுடைய மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறதே இவ்ளோ பொச்சரிச்சல், நாங்க படிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு வேலை செய்றீங்களே. கான்ஸ்டியூஷன் எல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்துல எங்களை படிக்க விடாம இருக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாம் செஞ்சிருப்பீங்க? தலைகீழ தொங்க போடுறது என்ன, காதுல ஈய கா ஈயத்தை காய்ச்சி ஊத்துறது என்ன, எங்களை அடிக்கிறது என்ன? இப்போ என்னடானா ஐயோவா அம்மாவா ரிசர்வேஷன் கொடுத்துட்டா ஒவ்வொருத்தனும் கத்துறது இருக்கே, ஐயோங்கிறதும் அம்மாங்கிறதும். உங்களுக்கு இடபிள்யூஎஸ் கிடைக்கும் போது மட்டும் இனிச்சிச்சு இல்லையா?